அத்தை, டாக்டர் ஃபோன் பண்ணாங்க, உங்க ரிப்போர்ட் வந்துருச்சா, அதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க, வாங்க போலாம். சரி மருமோளே, வா போயிட்டு வரலாம்.
உங்கள் ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை பார்த்துட்டோமா, அதில் வந்து உங்கள் வயிற்றுல அல்சர் ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால புண்ணு மாதிரி இருக்கும். அதனால கறி, மீன், முட்டை, கவுச்சி, ரொம்ப காரமான உணவெல்லாம் எடுத்துக்க கூடாது. புரியுதுங்களா?
என்ன டாக்டர் சொல்றீங்க? அதெல்லாம் சாப்பிடாம என்னால் எப்படி இருக்க முடியும்?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? நீங்கள் சாப்பிடாததான் இருக்கணும். அப்பதான் உடம்பு சரியாகும். இல்லை எப்படி சரியாகும்? சொல்லுதை ஃபாலோ பண்ணுங்க, புரியுதுங்களா?
சரிங்க டாக்டர், நான் எங்கள் மாமியாரை பத்திரமா பார்த்துக்கிறேன், நான்வெஜ் எல்லாம் கொடுக்காம பார்த்துக்கிறேன். சரிங்க, நாங்கள் வரோம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஆபீஸ் விட்டு வந்துட்டே இருந்தேனா ஒரு பிரியாணி கடை வாசம் தூக்கிட்டே இருந்துச்சு. சரி திரும்பி பார்த்தேன்னா ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீயா. அப்படியே வாங்கிட்டு லாலிபப் சிக்கன் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியா. உனக்கு அம்மைக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால வாங்கிட்டு வந்தேன் சின்ன பொண்ணு. வாங்க சாப்பிடலாம்.
அத்தையோட ஸ்கேனிங் ரிப்போர்ட் வந்துருச்சுங்க. அதனால ஹாஸ்பிட்டலில் ஃபோன் அடிச்சிருந்தாங்க, ஒரு எட்டு போயிட்டு வந்தோம். அத்தையை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்.
சரி சின்ன பொண்ணு, டாக்டர் என்ன சொன்னாங்களோ அதே ஃபாலோ பண்ணு.
பப்பா லாலிபப் சிக்கன் எம்புட்டு ருசியா இருக்கு. சின்ன பொண்ணு, எனக்கு ஒரே ஒரு பீஸ் லாலிபப் சிக்கன் கொடு சின்ன பொண்ணு, நாக்குல எச்சு ஊறுது. அதெல்லாம் முடியாத அத்தை, டாக்டர் தான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, எங்களுக்கு நீங்க தான் அத்தை முக்கியம். சரிங்க அத்தை, நீங்க உட்காந்துட்டு இருங்க, நீங்க பார்த்துட்டே இருந்தா எனக்கு வயிறு வலி வந்துடும். நான் போய் கிச்சன்ல உட்காந்து சாப்பிட்றேன்.